பிரியமானவர்களே, இந்த திருநாள் வந்து ஏறக்குறைய நூறு ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயஸ், பதினொன்றாம் பயஸ், பத்திநாதர்னு பழைய தமிழில் சொல்லுவாங்க, அவர்தான் வந்து இதை உருவாக்கினார், ஏற்படுத்தினார் என்று சொல்ல வேண்டும் நம்முடைய இந்த திருவிழாவில். அது எந்த சூழ்நிலையில் அவர் ஏற்படுத்தினார்னா, முதல் உலக போர் முடிஞ்சுது. போர் முடிந்த அந்த சூழ்நிலையில நிறைய பேர் வந்து கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஏளனமாக பேசி கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை அந்த காலகட்டம். அப்பதான் அவர் வந்து, ஆண்டவர் இல்லை என்றால் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாம். எல்லாரை விட முக்கியம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அவர் அனைத்துலகிற்கும் அரசர். அவரை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்று முக்கியத்துவம் அவருக்குத்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த விழாவை ஏற்படுத்தினார். எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறீங்க நம்ம பிள்ளைங்கெல்லாம். ஒரு காரில் அழகாக போட்டு இருந்தது. முதல்ல no Jesus no peace, N O, no Jesus no peace. அப்படின்னா இயேசு இல்லைன்னா சமாதானம் கிடையாது. ரெண்டாவது வரி no Jesus, K N O W, no peace. இயேசுவை தெரிந்து கொள். கே என் ஓ டபிள்யூனா நோ, தெரிந்து கொள்வது இல்லையா? No Jesus and no peace. இயேசுவை தெரிந்து கொள், தென் சமாதானத்தை நீ தெரிந்து கொள்வாய். இயேசு இருந்தால்தான் சமாதானம், இயேசு இருந்தால்தான் மகிழ்ச்சி. இயேசு இல்லை என்றால் ஒண்ணுமே இல்லை. ஒரு பக்கம் அரசாட்சிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்வது, எல்லா நாடுகள், சில நாட்டில், யூரோப்பிய நாட்டில் சில ஊரில் வந்து கோயிலே கட்டக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் கோயில் இருந்தால் மணி அடிக்கும், தொந்தரவு, அதெல்லாம் வந்து நமக்கு எரிச்சலாக இருக்குது, எதிர்காலத்தை பற்றி ஞாபகம் ஊட்டும், அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு சில ஊரில் அந்த ஊராரெலாம் சேர்ந்தே கோயிலே வேணான்னு சொல்லியிருக்காங்க. பாரு, கடவுள் இல்லாமல் நம்ம ஏதாவது செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. இந்த கொரோனா சமயத்திலே நமக்கு தெரியும், நம்மெல்லாம் உயிராக இருக்கிறது கடவுளால் தான். நானே சொல்லியிருக்கேன், எனக்கே கூட போன வருஷம் மே மாதம் ஃபுல்லாக கொரோனா தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஆஸ்பத்திரிலாம் இருந்தோம். கடவுள் தான் காப்பாத்தினார். ஆண்டவர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. இருமாப்பா இருக்கக்கூடாது நம்ம. இந்த திருவிழா நான் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. Nineteen twenty five nineteen twenty five இந்த திருவிழா தான் இப்போது ஏற்படுத்தப்பட்டதே தவிர அதனுடைய உள்ளடக்கம், அதனுடைய கருத்து தொடக்க திருச்சபையிலிருந்தே வந்தது. நம்ம கேள்விப்படுகிறோம், முக்கியமாக முதல் முன்னூறு ஆண்டுகளில எல்லாரும் ஜீசஸ் is my Lord, இயேசுவே என்னுடைய ஆண்டவர் என்று சொல்லி அவர்கள் சிலுவை சாவுக்கு தங்களையே உட்படுத்தி கொண்டார்கள். கொதிக்கின்ற எண்ணெயில வறுத்தெடுக்கப்பட்டார். சிங்கத்துக்கு புலிக்கு இரையாக்கப்பட்டார். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இயேசுதான் என்னுடைய கடவுள் என்று தொடக்கத்திலிருந்தே எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். பாருங்க, இயேசு கடவுள், அவரை மையமாக வைத்துத்தான் நான் வாழ்வேன். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வாசிக்கப்பட்ட இந்த அழகான வாசகங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, சாமுவேல்ல சொல்றாங்க வந்து சவுல் முதல் அரசர் இஸ்ராயேல் மக்களுக்கு. ஆனா அவர் வந்து கடவுள் விருப்பமானதை செய்யல, கட்டளை கீழ்ப்படியல. உடனே சவுல் அரசராக இருக்கும் போதே கடவுள் வந்து சாமுவேலை அனுப்பி தாவீதை வந்து தேர்ந்தெடுக்கிறார். அவர் தான் கடைக்குட்டி, கடைசி பையன். அண்ணெல்லாம் வாட்ட சாட்டமா இருந்தாங்க. உடனே வந்து சாமுவேல் வந்து அவங்க அப்பா தாவீது அப்பா ஜெஸ்ஸே கிட்ட, இவன் வேணாம், இவனை கடவுள் தேர்ந்தெடுக்கல, இவனை தேர்ந்தெடுக்கல. மனுஷன் வந்து தோற்றத்தை தான் பார்க்கிறான், கடவுள் உள்ளத்தை ஊடுருவி காண்கிறார்னு சொல்லி ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீதை அபிஷேகம் செய்கிறார்.
சவுலுக்கு பிறகு அரசனான பிறகு முதல்ல எல்லாரும் ஏத்துக்கல, தாவீது அரசரா ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே வந்து ஆனா கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த பன்னிரண்டு கோத்திரத்தாரும் வந்து தாவீது கிட்ட என்ன சொல்றாங்க பாருங்க. நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள், உன்னுடைய எலும்பு எங்களுடைய எலும்பு, உன்னுடைய சதை என்னுடைய சதை. இன்னைக்கு ஒரு விதத்துல கிறிஸ்து ராஜா திருநா கொண்டாடும் போது, ஆண்டவரே நாங்கள் அன்றைக்கு இஸ்ராயேல் மக்கள் சொன்னது போல உம்மிடம் சொல்லுகிறோம். ஏன் தெரியுமா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் வாங்குகிறோம். எங்களிடம் இருப்பது உம்முடைய எலும்பு, உம்முடைய சதை, உம்மோடு ஒன்றாக இருக்கிறோம். பாருங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள். இயேசுவை பெறுகிறோமே. நான் வந்து பிரதரா இருக்கும்போது கேட்டகிசம் சொல்லி கொடுக்கும்போது சொல்லுவேன், ஏன் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இந்த சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுவேன், உன் நாக்கில் யாரை வாங்குற? ஆண்டவர் இயேசுவை வாங்குற. அந்த நாக்கு சுத்தமானது, தூய்மையானது. அந்த நாக்கை பயன்படுத்தி யாரையும் அனாவசியமா திட்டக்கூடாது, யாரையும் திட்டவே கூடாது. திருத்தலாம், உற்சாகப்படுத்தலாம், ஆனால் யாரையும் மனநோக செய்யும் அளவுக்கு பேச உனக்கு தகுதியே கிடையாது. ஆண்டவரை பெற்றிருக்கிறாய், ஆண்டவர் இயேசுவை உன் நாக்கிலே வாங்குகிறாய். ஆண்டவரே நாங்கள் எல்லாரும் உம்முடைய நாக்கும் சதையுமானவர்கள். வீட்டிலையும் சரி, வேலை செய்யற இடத்திலும் சரி, எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறேன், அன்பான மக்களே, நாம் எல்லாரும் நம் தலைவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய எலும்பும் சதையுமானவர்கள். பவுலடியார் சொன்னார், தீய சொல் எதுவும் உங்கள் வாயினின்று வராதிருக்கட்டும், கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். ஆண்டவர் இயேசுவே சொன்னார், மத்தேயு நற்செய்தியில் வாசிக்கிறோம் பன்னெண்டாம் அதிகாரத்துல, உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மனிதர் பேசும் பயனற்ற வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் கணக்கு கேட்கப்படும். நீ நல்லவர் எனப்படுவதும் உன்னுடைய வார்த்தையால் தான், கெட்டவர் எனப்படுவதும் உன்னுடைய வார்த்தையால் தான்.
இன்றைக்கு இஸ்ராயேல் மக்களோடு சேர்ந்து அவர்கள் தாவீதிடம் சொன்னது போல நம் கிறிஸ்து அரசரை உற்று பார்த்து நாம் எல்லாரும் சொல்ல வேண்டியது, பிரியமானவர்களே, ஆண்டவரே, நாங்கள் உம் எலும்பும் சதையுமானவர்கள், உம்மை போல வாழ வேண்டும் அப்பா. ஏசப்பா, உம்மை போல நாங்கள் பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும். பாருங்கள், தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த காலத்திலும் கூட நீரே இஸ்ராயேலை நடத்தி சென்றீர். சவுல் பேருக்கு தான் அரசனா இருந்தான், ஆனா நீ தான் வந்து அந்த பிலிஸ்தியன் கோலியாத்தை கொன்று எங்களுக்கு விடுதலை அளித்தாய். சவுல் இருந்தா கூட நீர்தான் எங்களை நடத்தி சென்றீர். நீயே என் மக்கள் இஸ்ராயேலின் ஆயனாக இருப்பதால் நீயே இஸ்ராயேலுக்கு தலைமை தாங்குவார் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். பாருங்க, நம்ம எல்லாரும் தலைவராக இருக்கிறது நாம் நம்மையே தலைவராக்கி கொள்வதல்ல, கடவுள் நாம் தலைவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கடவுள் தாவீதை தேர்ந்தெடுத்தார். தாவீதின் மகன் இயேசு கிறிஸ்து தலைவராவது அரசராவது தந்தையாகிய கடவுளின் விருப்பம். இதை வந்து நம்ம வந்து ஞாபகம் வைத்து சில செயல்பட வேண்டும். இன்னைக்கு வாசிக்கப்பட்ட ரெண்டாவது வாசகம் மிக அற்புதமான ஒரு பகுதி. பவுலடியார் நிறைய கடிதம் எழுதியிருக்கார். அதுல வந்து குயின் ஆஃப் ஆல் லெட்டர்ஸ், பவுலடியார் எழுதிய திருமுகங்களின் ராணி, குயின் ஆஃப் the epistles எதுன்னு கேட்டா எபேசியருக்கு எழுதிய திருமுகம். அதுல ஒரு புகழ்ச்சி பாடல் பாருங்க. அதுல ஒரு புகழ்ச்சி பாடல் இயேசு கிறிஸ்துவுக்கு. அவரை விட பெரியவங்க யாருமே கிடையாது. எல்லாரும் அவருக்கு கீழ்ப்படியணும், அவருடைய அரசாட்சியை ஏற்றுக்கணும். இன்னைக்கு அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, வெளியே மற்றவங்க ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, உன் குடும்பத்துல இயேசு தான் அரசரா? பங்குக்கு கிறிஸ்து ராஜா பாதுகாவலர்னு சொன்னா போதாது. உன் குடும்பத்திற்கு இயேசு அரசரா? அதை விட மிக முக்கியமாக உன்னுடைய இதயத்திற்கு இயேசு அரசரா? இயேசு அரசரின் போது எல்லா கௌரவம், வைராக்கியம் எல்லாத்தையும் நம்ம விட்டுடும். எல்லாம் வந்து குப்பை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் பாளையங்கோட்டை அந்த மறை மாவட்ட குருக்களுக்கு தியானம் கொடுத்தேன். கடைசி திருப்பலி வந்து அந்த டூ you love me அப்படின்னு இயேசு கேட்கிறார் இல்லையா? யாரை கேட்கிறாரு? பேதுரு ராயப்பரை பார்த்து கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார்?
இவர்கள் எல்லாரையும் விட என்னை நீ அதிகமாக அன்பு செய்கிறாயா? முதல் தடவை மட்டும் அப்படி கேட்கிறார். இயேசு அரசர்னா இன்னைக்கு வந்து அவர் கேட்கிறார், உன்னுடைய வாகனத்தை விட அதிகமா என்ன அன்பு செய்யறியா? நான் அரசர்னு சொல்றிய. உன் வீட்டை விட அதிகமா என்ன அன்பு செய்யறியா? உன் ஃப்ரெண்ட்ஸை விட அதிகமா என்ன அன்பு செய்யறியா? சில அரசியல் தலைவர்களை விட அதிகமா என்ன அன்பு செய்யறியா? உன் ட்ரெஸ்ஸை விட அதிகமா என்ன அன்பு செய்யறியா? இயேசு கேட்கிறார் பாருங்க. பேதுருகிட்ட கேட்கிறார் பாருங்க. ஆ, கோயிலும் வேணும், அதுவும் வேணும். கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பாட்டி வந்து கோயில் எல்லா சுரூபத்தையும் தொட்டு முத்தம் பண்ணிக்கிட்டே வந்துச்சான். மிக்கேல் சமன்ஸ் சுரூபத்தை முத்தம் கொடுக்கும்போது மிக்கேல் சமன்ஸை தொட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுச்சான், அங்கே கீழே ஒரு பேயை மிதிச்சுக்கிட்டு இருக்கும் மிக்கேல் சமன்ஸை, அந்த பேயையும் தொட்டு முத்தம் கொடுச்சுதான். பங்குசாமியார் கேட்டாராம், என்னம்மா சம்மன்ஸை தொட்டு முத்தம் கொடுக்குற, அந்த பேயையும் தொட்டு முத்தம் கொடுக்குறியே, என்ன அர்த்தம்னு கேட்கறதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சான், நான் தப்பி தவறி மோட்சத்துக்கு போனால் மிக்கேல் சம்மன்ஸ் பார்த்துக்குவாரு, நான் நரகத்துக்கு போனால் இந்த பேய் என் ஃப்ரெண்டாக இருக்கும், நரகத்துக்கு போனாக்க இந்த பேய் வந்து என் ஃப்ரெண்டாக இருக்கும். சில பேர் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்ற மாதிரி அதுவும் வேணும் இதுவும் வேணும். அப்படி இருக்கலாமா? நம்ம இருக்கக்கூடாது. இயேசுதான் எல்லாம். ஆண்டவரே, நீரே என்னுடைய தலைவர், உம்முடைய அரசாட்சிக்கு உலகம் எல்லாம் பணிய வேண்டும், அதே போல நானும் என் குடும்பமும் பணியும். நீரா மற்றவர்களா எனும்போது உம்மைத்தான் தேர்ந்து கொள்வேன். ஆண்டவர் இயேசுவே ஒரு கதை சொன்னாரு, திருமண விருந்து ஓமை. ஒரு பெரிய விருந்து, எல்லாரையும் கூப்பிடுறாரு அரசன். ஆனா வராம எல்லாரும் சாக்கு போக்கு சில பேர் சொல்றாங்க. ஒருத்தவன் வந்து வீடு வாங்கியிருக்கிறேன்றான், ஒருத்தவன் வந்து மாடு வாங்கியிருக்கேன்றான், ஒருத்தவன் புதுசா கல்யாணம் பண்ணியிருக்கேன்றான். அதெல்லாம் வர முடியாதுன்றான். மனை, மாடு, மனைவி இதெல்லாம் முக்கியமா போகுது ஆண்டவரை விட. பாருங்க, எது முக்கியம்? ஆண்டவர் முக்கியம். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், போற இடத்தெல்லாம் ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்க வேண்டும். வாசிக்க தெரியலையா? கேட்க வேண்டும். பைபிள் தெரியாதவங்க கிறிஸ்தவங்களே கிடையாது. நமக்கு மூன்று உணவு, வீட்டில் சாப்பிட்ற இட்லி, தோசை, பிரியாணி எல்லாம் ஒரு பக்கம், கோயிலில் இன்னும் வீட்டிலே இருக்கு இறை வார்த்தை உணவு ரெண்டாவது உணவு, மூன்றாவது உணவு நற்கருணை உணவு. முதல் உணவு உடலை மட்டும்தான் வளர்க்கும்.
ரெண்டாவது மூன்றாவது உணவு தான் மனத்தை வளர்க்கும். அதை மறந்துவிடக்கூடாது. வெறும் ஆடு மாடு மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்காதீர்கள். உண்மையாகவே நீங்கள் இதயத்தில் ஆன்மாவில் வளர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டாவது வாசகத்துல கடைசி சென்டென்ஸ் பாருங்க. சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்ட விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைவற்றையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். பாருங்க, இயேசுவை தலைவராக ஏற்றுக்கொண்டால் அமைதி, சமாதானம். சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற இடத்துல இயேசு இல்லைன்னு தான் அர்த்தம். எல்லாவற்றையும் தம்மில் ஒப்புரவாக்கவும் ஆண்டவர் இயேசு இந்த உலகுக்கு அனுப்பப்பட்டார் என்று வாசிக்கிறோம். இறுதியா பாருங்க, இன்றைய நற்செய்தி வாசகத்துல எப்படி இயேசு தான் அரசராக தம்மை காண்பிக்கிறார் என்பது இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், இயேசு சிலுவையில தொங்கிட்டு இருந்தாரு. அப்ப பக்கத்துல ரெண்டு பேர் இருந்தாங்க. யாரு பக்கத்துல ரெண்டு பேரு? யாரு? ரெண்டு திருடர்கள், கள்வர்கள் தொங்கிக் கொண்டிருந்தாங்க. அப்ப என்ன நடந்தது? அப்ப வந்து மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறாங்க, என்னதான் நடக்குது பார்ப்போமே அப்படின்னு பெரும்பாலோர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு கூட்டம் ஆட்சியாளர்கள் என்ன செய்யறாங்களா, பிறரை விடுவித்தான் இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவருமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார். கேலி செய்யப்படுகின்ற இயேசு சிலுவையில் வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கூட்டம். அப்புறம் பாருங்க, படை வீரரும் வந்து அவரை கேலி செய்கிறார்கள். நீ யூதரின் அரசனானால் உன்னையே காப்பாற்றிக்கொள். ஆட்சியாளர்கள் கேலி செய்கிறார்கள், படை வீரர்கள் கேலி செய்கிறார்கள். அவங்க தான் கேலி செய்யறாங்க. கீழே நிக்கிறவங்கன்னா சிலுவையில தொங்குற ஒருத்தவனும் கேலி செய்யறான். நீ மெஸ்ஸியாவானால் உன்னையும் எங்களையும் காப்பாற்று. பாருங்க, வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம், படை வீரர்கள் ஒரு கூட்டம், ஆட்சியாளர்கள் ஒரு கூட்டம். அப்புறம் பாருங்க, ஒரு திருடன், இயேசுவோடு தொங்கிக் கொண்டிருந்த ஒரு திருடன் ஒரு கூட்டம். எல்லாமே ஆண்டவரை அவர்கள் நிம்மதியாக சாக விடவில்லை. ஆண்டவர் வந்து அவங்க யாரையும் திட்டவே இல்லை. ஆண்டவருடைய பொறுமையை பாருங்க.
நினைச்சிருந்தா சிலுவையிலிருந்து இறங்கி வந்திருக்கலாம். ஆண்டவர் வரல. தந்தையின் விருப்பம் துன்பத்தின் வழியாக மீட்பதென்று. அந்த நேரத்தில் தான் ஆண்டவரின் சார்பாக ஒருவன் பேசுகிறான். நல்ல கள்ளன், குட் தீஃப். அவன் என்ன சொல்றான் பாருங்க. ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? என்னடா நீ அவர் மாதிரி நீ சிலுவையில தொங்குற, நடுவுல தொங்குற, அவரை திட்டுற, உனக்கு கடவுள் பயம் இருக்குதா? பிரியமானவர்களே, இன்னைக்கு எல்லாருக்கும் கடவுள் கேட்கிறார், என்னையும் பார்த்து கேட்கிறார். பிஷப், கடவுளுக்கு பயப்படுறீங்களா? சிஸ்டர், கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லை. என்ன பேச்சு பேசுற நீ? கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? அன்பார்ந்த மக்களே, கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? உன் பொண்டாட்டியை இப்படி அடிக்கிறியே, கொடுமைப்படுத்துறியே, பிள்ளைகளை பத்தி அக்கறை இல்லாம வாழுறியே, கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? கடவுளுக்கு அஞ்சினால் இப்படி தாறுமாறாக முறைகேடாக நீ வாழ்வாயா? கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? கடவுள் எல்லாவற்றையும் பார்க்கிறார். நீ நல்லவன் என்று நினைத்துக் கொள்ளாதே. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கடவுளுக்கு தெரியும், ஒவ்வொரு பேச்சும் கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? இதுதான் இன்னைக்கு நமக்கு ஒலிக்க வேண்டும் நம்முடைய உள்ளத்துல. ஆண்டவரே, நான் பெரிய குப்பை, நான் பெரிய பாவி. புனித பிரான்சிஸ் அசிசியார் சொன்னாராம், வழியில ஒரு திருடன் போனான்னா, ஆண்டவரே அந்த திருடன் யார் தெரியுமா? நான் தான் அது. உம்முடைய அருள் இல்லாமல் நானும் அதே திருடன் தான் என்று அவர் சொன்னாராம். எவ்வளவு தாழ்ச்சி பாருங்கள். கடவுளுக்கு நீ அஞ்சுவதே இல்லையா? இயேசுவை அரசராக நாம் ஏற்றுக்கொண்டால் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கடவுளுக்கு அஞ்ச வேண்டும். பாருங்கள், நீயும் அதே தீர்ப்புக்கு தானே உள்ளாகி இருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. சில சமயத்தில் நம்ம கஷ்டப்படுவோம், ஐயோ நான் எந்த தப்பும் செய்யல, என்ன இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிட்டாங்க, திட்டிட்டாங்க. அப்பெல்லாம் நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? மற்றவங்களுக்கு தெரியாத தப்புலாம் செஞ்சிருக்கோம், ஒருவேளை அதுக்கு தான் தண்டனை போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நாம் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் நாம் தண்டிக்கப்பட்டால் இன்னைக்கு உயிராகவே இருக்க மாட்டோங்க. ஒரு ஸ்கிரீன்ல நம்ம செஞ்ச எல்லா பாவத்தையும் எழுதி போட்டா வெக்கமானம், அவமானமா போயிடும்.
ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், கடவுளுக்கு பயப்படு. இன்றையிலிருந்து உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மனம் மாறுவதற்கு. நான் சொல்ற பாருங்க, நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே. இவர் ஒரு குற்றமும் செய்வ. சில சமயத்தில் நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். சிலுவையில் அறை உண்ட நம்ம ஆண்டவரை பார்த்துட்டு நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லாமா? முப்பத்தி மூணு வயசு தான், அநியாயமாக மரித்தார். ஆனால் ஆண்டவர் வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்தார் பாருங்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், ஆனால் தர்மம் மறுபடியும் வெல்லும். நீதிதான் ஜெயிக்கும், உண்மைதான் ஜெயிக்கும், அநியாயம் எப்போதும் ஜெயிக்காது. அதை மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் சொன்னதை பாருங்க. இயேசுவே, ஆண்டவரிடம் அவன் வேண்டுவதை பாருங்கள். இயேசுவே, நீ ஆட்சி உரிமையோடு வரும்போது என்னை நினைவு கொள்ளும். பாருங்க, சிலுவையில் அறையப்பட்டவரை பார்க்கிறான், ஆனால் அரசரை பார்க்கிறான், கடவுளை பார்க்கிறான். அவன் வெறும் அப்பத்தை பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை பார்க்க வேண்டும். சிலுவையில் அறையப்பட்டிருந்தாலும் அவர் கடவுள் என்பதை, அரசர் என்பதை அந்த கூட்டத்திலே அவன் ஒருவன் தான் தெரிந்து கொண்டான். நீர் ஆட்சி உரிமையோடு வரப்போகிறீர், அப்ப என்ன நினைச்சுக்கோ. பைபிள் ஃபுல்லா இருக்கு. ஆண்டவர் வந்து எல்லாரையும் நினைச்சுக்குவார். சில பேர் நான் உங்களை மறக்கவே மாட்டேன்னு சொல்லி மறந்துடுவாங்க மனிதர்கள் எல்லாம். அதான் சொல்லியிருக்கு, put no trust in princes, in mortal men in whom there is no help. Take their breath, they return to clay, and their plans that they come to nothing. திருப்பாடல் சொல்லுது, மனிதர்களில் நம்பிக்கை வைக்காதீர்கள், அழிந்து போகின்ற மனிதனால் எந்த உதவியும் கிடையாது. அவருடைய ஆவியை எடுத்து விடுங்கள், அவர்கள் எல்லாரும் மண்ணு சருகு. கடவுளை நம்பு. அபிரகாமை நினைவு கூர்ந்தார், நோவாவை நினைவு கூர்ந்தார், பாருங்கள் அண்ணாவை நினைவு கூர்ந்தார். நினைவு கூறுகின்ற ஒரே ஒருவர் நம் ஆண்டவர் தான். பாருங்கள், நினைவு கூறுகிறவர், எப்போதும் மறக்காதவர். அவன் தான் சொல்றான், என்னை நினைவு கூறணும்னு சொல்றான். பைபிள் படிக்காதவனா இருந்திருக்கும், நீர் தான் என்னை நினைவு கூறக்கூடியவர். உடனே ஆண்டவர் என்ன சொல்றார்? இன்றே என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று. அன்னைக்கு ஆண்டவர் சொன்னார், இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. சக்கேயின் வீட்டிலே சொன்னார் ஆண்டவர். இன்று தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்துள்ளார். இன்று தாவீதின் ஊரிலே உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். சமணசு சொன்னது பாருங்கள்.
இன்று இந்த இறை வாக்கு நிறைவேறிற்று என்று நாசரேத்தில் ஆண்டவரே சொன்னார் பாருங்கள். அந்த இன்று இன்றாக வேண்டும் உங்கள் எல்லாருக்கும். இன்று இந்த குடும்பத்துக்கு மீட்பு உண்டாயிற்று பாருங்கள். இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் ஆண்டவர் சொல்வது. அந்த நல்ல கள்ளன் தான் ஆண்டவருடைய அரசாட்சியை ஏற்றுக்கொள்கிறான், மோட்சத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். நாமும் அவனை போல ஆண்டவரிடம் சரணடைவோம். கடவுள் மட்டில் அச்சத்தோடு இருப்போம். விண்ணை நோக்கி வாழ்வோம். ஆமென்.